சாய் பக்தர்களுக்கே அன்பு வணக்கங்கள் ஓம் சாயனம் ஏ அன்பு குழந்தையே இந்த பதிவானது உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றது யார் இந்த வாக்கினை முழுவதுமாக கேட்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கை மாறப்போகிறது இந்த நிமிடத்திலிருந்து அவர்களுடைய கஷ்டம் விலகப் போகிறது அவர்களுடைய கர்ம வினைகளும் விலகப் போகிறது அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிச்சயமாக நடக்கும் அதனால் இப்பேற்பட்ட பதிவை நீ தவற விடுவதும் பயன்படுத்தி கொள்வதும் உன்னுடைய பொறுப்பு இதை உன் அப்பன் உன்னுடைய கரங்களிலும் உன்னுடைய எண்ணத்திலும் நான் ஒப்படைக்கின்றேன் ஏன் அன்பு குழந்தையே இந்த அப்பா சொல்லக்கூடிய அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரப்போகிறது அதனால்தான் இந்த வாக்கினை கேட்க சொல்லி இருக்கின்றேன் இந்த சாயப்பா அத்தனையும் செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த வாக்கினை உன்னால் கேட்க முடியும் அது மட்டுமில்லாமல் உனக்கு அத்தனையும் அனைத்தும் முழுமையாக நடக்கும் என்மேல் நம்பிக்கை இல்லாமல் அவ நம்பிக்கை உண்டு இந்த பதிவினை கேட்டுவிட்டால் உன் வாழ்க்கை மாறிவிடுமா என்று அலட்சியமாக நினைப்பவர்களுக்கு அவர்கள் எண்ணம் போலவே வாழ்க்கை அமையும் அவர்கள் எண்ணம் போலவே எல்லாம் நடக்குமானால் ஒரு சில குழந்தைகள் என் மீது உண்மையான அன்பு கொண்டிருக்கிறார்கள் என் மீது உண்மையான பாசத்தை பொடிகிறார்கள் அவர்களுக்குத்தான் இந்த அப்பாவின் வாக்கு என்பதனை தெரியப்படுத்துகிறேன் அதனால் என்னுடைய வாக்கினை கேட்க தயாராக இருக்கக்கூடிய என் குழந்தைகள் சாயப்பா நான் இருக்கின்றேன் அதை மட்டும் நீ மனதில் வைத்துக்கொள் என் அன்பு குழந்தையே இன்று இரவு அவர்கள் எனக்காக ஏற்றக்கூடிய தீபத்தில் காட்சி கொடுப்பேன் இது என்னுடைய சத்திய வாக்கு என் குழந்தைகள் சிலர் அதிகமாக அழுகிறார்கள் காரணம் என்னவென்றால் ஒரு சில நபரால் என் குழந்தைகள் ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள் இந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது இவர்களை எல்லாம் நம்பி நம்பி இவ்வளவு நாட்கள் ஏமாந்து விட்டேனே ஆரம்ப கால கட்டத்தில் என்னுடைய வாழ்க்கை என்ற பொறுப்பை அவரிடத்தில் தானே ஒப்படைத்தேன் ஆனால் அவரும் என்னுடைய வாழ்க்கையை பொறுப்பாக பார்த்துக்கொள்வேன் என்று அவ்வளவு அன்பான வார்த்தைகளை பேசினால் இப்பொழுது ஒரு சில நபரால் என்னுடைய உறவானது என்னிடத்திலே இல்லை என் அன்பு குழந்தையின் ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமலும் உறவு பெரிதலை தாங்கிக் கொள்ள முடியாமலும் ஒவ்வொரு நாட்களும் என் குழந்தை நீ மனதிற்குள் குமுறி அழுது கொண்டிருக்கிறாய் அல்லவா இதற்காக இந்த அப்பா ஒரு முடிவினை எடுத்து நீ முழுமையாக ஒரு உறவை நேசித்து விட்டாய் அவர்கள்தான் வேண்டும் என்று இப்பொழுது அழுது கொண்டிருக்கிறாய் அதனால் அப்பா உனக்காக ஒரு முடிவை எடுத்து விட்டேன் நீ கேட்ட வாழ்க்கையை உனக்கு கொடுக்கலாம் என்று முடிவு செய்திருக்கின்றேன் ஆனால் என் குழந்தை இதற்காக ஒரு சிறிய காரியத்தை எதற்காக செய்ய வேண்டியிருக்கிறது அது என்ன தெரியுமா அப்பா சொல்வதை நீ கவனமாக கேட்க வேண்டும் முதலில் நீ தைரியமாகவும் இருக்க வேண்டும் அழக்கூடாது மனதளவில் உடைந்து நொறுங்கிப் போய் இருக்கிறாய் ஒவ்வொரு தருணமும் அப்பா என் வாழ்க்கையை மாறாது போலவே அப்பா என் வாழ்க்கை நல்லது நடக்காதா என் வாழ்க்கையை மரண வழியோடு நான் தனிமையில் இதை அனுபவித்து கொண்டிருக்கின்றேன் இந்த துன்பங்கள் எனக்கு எதுவுமே மாறாதா என்று எப்பொழுதும் புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா அப்படி உன்னுடைய நாவினால் நீ ஒரு பொழுதும் இனி சொல்லக்கூடாது நீ என்ன சொல்கிறாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நடக்கும் என் அன்பு குழந்தையே இனி ஒரு பொழுதும் எதிர்மறையாக நீ நினைக்கவும் கூடாது எதிர்மறையான வார்த்தைகளையும் உனக்குள்ளே பேசிக்கொள்ளவும் கூடாது முதலில் நீ இது போன்ற புலம்புவதை எல்லாம் நிறுத்திக்கொள்ள வேண்டும் இன்றையிலிருந்து நீ ஒரு முடிவை உறுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் இது இந்த அப்பா உனக்கு இத்தனை சத்திய வாக்காக சொல்கின்றேன் இன்றைய தினத்திலிருந்து எண்ணி ஒரு வாரத்திற்கு அதிகாலையிலும் அல்லது மாலை நேரத்திலும் என்னை வழிபடும் பொழுது நீ இதை உன்னுடைய நாவினால் சொல்ல வேண்டும் அதை உனக்கு ஒரு வாரத்திலேயே நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ முழுமையாக நம்ப வேண்டும் இந்த அப்பா சொல்வதை நீ கவனமாக கேட்டு நீ இடத்தில் என்ன சொல்கிறாயோ அதை நான் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில் அதை நிரந்தரமாக இருக்கச் செய்வேன் என்பதில் நீ நினைவில் வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் இனி வரக்கூடிய அந்த வாரத்தில் உனக்கு அதாவது எனக்கு நடக்காது எனக்கு கிடைக்காது எனக்கு அவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது அவ்வளவுதான் என் வாழ்க்கை அப்படியே சென்று விட்டது இனிமேல் எனக்கு யாரும் இல்லை என் வாழ்க்கையில் ஏமாற்றம் தான் கிடைக்கும் என்று சொல்லி கொண்டிருந்தால் உனக்கு எதிர்மறையாகத்தான் நடக்கும் என் வாழ்க்கையில் அவர்கள் வந்து விட்டார்கள் என் வாழ்க்கை உயரப்போகிறது என் வாழ்க்கை வெற்றியாக இருக்கப் போகிறது என் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க போகிறது எனக்கு கடன் பிரச்சனைகள் தீரப்போகிறது என் இல்லத்தில் பணம் பெருகப் போகிறது எனக்கு குழந்தை வரம் கிடைக்கப் போகிறதைப் போல எனக்காக என் உறவு என்னை தேடி வரப்போகிறது பேசாத உறவுகள் எல்லாம் நான் தானே பேச வேண்டும் என்று போகிறார்கள் இப்படி உன்னுடைய வார்த்தைகளும் எண்ணங்களும் எப்பொழுதும் உனக்கு சந்தோஷமாக இருக்கும்படி இந்த ஒரு வார்த்தைக்காக நீ எப்படித்தான் பேச வேண்டும் பேசவில்லை என்றாலும் மனதால் நீ இப்படித்தான் இணைத்து சந்தோஷப்பட வேண்டும் அதைத்தான் நான் உனக்கு சத்திய வாக்காக சொல்கின்றேன் இந்த எண்ணமானது உனக்கு முழு மனதோடு இருக்க வேண்டும் இந்த ஒரு வார்த்தையில் நீ எதையெல்லாம் பேசுகிறாயோ அதை அதையெல்லாம் நான் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என் அன்பு குழந்தையே நீ பேசுவதற்கு தயாராகி விட்டாயா உன் மனதில் அதை நினைப்பதற்கு தயாராகி விட்டாயா இப்பொழுது இந்த அப்பாவும் உனக்காக தயாராக இருக்கின்றேன் ஏன் அன்பு குழந்தையே நான் சொல்கின்ற வாக்கு உனக்கு முழுமையாக பொருந்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள் நான் சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்று மாற்றி எல்லாம் செய்ய மாட்டேன் இந்த அப்பா சொல்வது போல இந்த வாரம் நீ கடைப்பிடித்து விட்டால் உனக்கு நிச்சயமாக நான் சொன்னபடி அனைத்தையும் உலர்த்தி கொடுப்பேன் இந்த அப்பா நான் செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன் ஆனால் இந்த ஒரு வாரத்திற்கு இதை செய்ய நீ தயாராக இருக்கிறாய் என்றால் தயாராக இருக்கின்றேன் அப்பா என்று உன்னுடைய மனதிற்குள் நினைத்துக்கொள் என் அன்பு குழந்தையே இந்த அப்பாவிற்கு செய்ய வேண்டிய முழு நம்பிக்கையோடும் நல்ல எண்ணத்தோடும் நீ வேண்டுதல்களை வைத்து நன்றாக வழிபட வேண்டும் சில விஷயங்களை சொல்லக்கூடாது அதையும் நான் உடத்தில் சொல்லிவிடுகின்றேன் நீ இப்பொழுது நன்றாக வாழப் போகிறாய் என்று அழுது கொண்டு சொல்லக்கூடாது எனக்கு அதையெல்லாம் கிடைத்துவிடும் என்று அழுது கொண்டு செல்லக்கூடாது நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளை நேர்மறையோடு சொல்ல வேண்டும் முழு மனதோடு சொல்ல வேண்டும் அத்தோடு புன்னகையோடு உன்னுடைய மனதில் ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து கிடைத்து விட்டால் எப்படி சந்தோஷப்படுவாயோ அப்படியெல்லாம் சந்தோஷப்பட்டுத்தான் அதை சொல்ல வேண்டும் அப்பொழுதுதான் உன்னுடைய குழப்பங்கள் முதலில் விலகும் உன்னுடைய குறைகள் அனைத்தும் விலகும் உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிச் சென்றுவிடும் உன்னுடைய மனது தெளிவாக இருக்கும்போது நீ இதனை செய்ய வேண்டும் அப்படி நீ செய்தால் இவை அனைத்தும் உனக்கு நல்லபடியாக உடனடியாக கிடைக்கும் அதை எப்படி சரியான பாதையில் கொண்டு செல்ல வேண்டுமோ எப்படி சரியான பாதையில் பயணிக்க வேண்டுமோ அதை நீ அப்படியே பின்பற்ற வேண்டும் ஆனால் நான் என்னதான் உன் கண்ணெதிரியே கொடுத்தாலும் அழுது கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் இருந்தால் நான் கொடுக்கக்கூடிய விஷயம் உன்னால் சரியாக பிரதிபலிக்க முடியாது என்று இந்த அப்பாவின் வாக்கின் மூலமாக உனக்கு நான் சொல்லிக்கொள்கின்றேன் என்னுடைய குழந்தைக்கு ஒவ்வொருவரும் நான் சொல்லிக் கொண்டிருப்பது இதைத்தான் எப்பொழுதும் இதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் உனக்காகவும் உன்னுடைய நன்மைக்காகவும் உன்னுடைய கண்ணிற்காகவும் உன்னுடைய கஷ்டத்திற்காகவும் உன்னுடைய இருக்கக்கூடிய உறவுகள் யாரும் உனக்கு உதவ வரவில்லை என்றாலும் உன் அப்பா சாயப்பா நான் நிற்கின்றேன் நீ என்னை முழுமையாக நம்பு நான் உனக்காக உதவி செய்ய வருவேன் எனக்காக நீ ஒரு இந்த அப்பாவை நம்பு அப்பா சொல்வது போல இந்த ஒரு வாரம் நீ கடைப்பிடித்து விட்டால் உனக்கு நிச்சயமாக நான் சொன்னபடி அனைத்தையுமே நடத்தி கொடுப்பேன் இந்த சாய் அப்பா நான் செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன் ஆனால் இந்த ஒரு இந்த ஒரு வாரத்திற்கு இதை நீ செய்ய வேண்டும் தயாராக இருக்கின்றா என்றால் தயாராக இருக்கின்றேன் அப்பா என்று உன்னுடைய மனதிற்குள் நினைத்துக்கொள் இந்த அப்பாவிற்கு செய்ய வேண்டியதை முழு நம்பிக்கையோடு நல்ல எண்ணத்தோடு நீ வேண்டுதல்களை வைத்து நன்றாக வழிபட வேண்டும் சில விஷயங்களை சொல்லக்கூடாது அதையும் நான் உடத்தில் சொல்லிவிடுகின்றேன் நீ இப்பொழுது நன்றாக வாழப்போகிறாய் என்று அழுது கொண்டு சொல்லக்கூடாது எனக்கு அதையெல்லாம் கிடைத்துவிடும் என்று அழுது கொண்டு சொல்லக்கூடாது நீ சொல்லக்கூடிய வார்த்தைகள் நேர்மறையோடு சொல்ல வேண்டும் முழுமனதோடு சொல்ல வேண்டும் அதாவது நீ உன்னுடைய வீட்டில் தீபத்தை ஏற்றி மாலை நேரங்களில் நீ வழிபாடு செய்ய வேண்டும் உன்னுடைய இல்லத்திற்குள் வெளியே அகல் தீபத்தை ஏற்றி வைத்த பிறகுதான் உன் இல்லத்தில் உள்ளே ஏற்ற வேண்டும் ஏனென்றால் இந்த அப்பா உன் இல்லத்தை காவல் காத்து கொண்டிருக்கின்றேன் இந்த அப்பா உன் இல்லத்தின் உள்ளே வர துடித்து கொண்டிருக்கின்றேன் எப்பொழுதும் என்னை உள்ளே அழைக்க வேண்டும் என்றால் வெளியே இருக்கும் என்னை கற்பூர தீப ஆராத்தி காட்டி உள்ளே வா அப்பாவே என் பின்னால் வாருங்கள் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீருங்கள் என்று கண்டிப்பாக நீ என்னை வழிபட வேண்டும் உன் இல்லத்திலிருந்து என்னை வரவழைத்து உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதை அத்தனையும் இடத்திலே சொல்லி நீ என்னை அழைத்து வர வேண்டும் அப்படி நீ செய்தாயானால் உன் வாழ்க்கை உயரும் உனக்கு சந்தோஷம் நிலைக்கும் ஒவ்வொரு தருணமும் உனக்கு வெற்றிதான் இதே மாதிரி ஒரு வாரத்திற்கு நீ செய்து கொண்டே வா உனக்கு சில விஷயங்கள் சொல்வது புரியவில்லை என்றால் நீ உன்னுடைய பிரார்த்தனைகளை மட்டும் செய்து என்னிடம் மனமுருகி பிரார்த்தனையை செய்துவிடும் அப்போது நினைத்த அனைத்தையும் நான் உனக்காக கொடுத்து விடுவேன் அப்பா சொல்வது போல் தினமும் இரவு ஆறு மணி அளவில் உன்னுடைய வீட்டின் வாசலில் கற்பூரத்தை ஏற்றி விளக்கு ஏற்றி என்னை வழிபட்டு கொண்டு வீட்டின் வா அதன் பிறகு உன் வீட்டின் பூஜை அறையில் விளக்கு ஏற்று நிச்சயமாக உன் அப்பா உன் இல்லத்திலேயே வாசம் செய்து உனக்கான அனைத்தையும் நிச்சயமாக வெற்றி பெற செய்வேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்